பகவான் சிவன் கூறுகிறார், நண்பர்களே, விதியின் எழுத்து ஒருபோதும் அழியாது. பார்வதி தேவி சிவபெருமானிடம் மனிதனின் விதியை பற்றி ஒரு கேள்வி கேட்டாள். ஹே பிரபு, மனிதனின் விதி முன்பே தீர்மானிக்கப்படுகிறதா என்று அறிய விரும்புகிறேன் என்று கேட்டாள். அப்போது புன்னகைத்த சிவபெருமான், ஹே தேவி பார்வதி, உன் கேள்விக்கு பதிலளிப்பதற்கு முன் நான் உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன், அதை நீ கவனமாகக் கேள் என்றார். அன்பான பார்வையாளர்களே, சிவபெருமானே இந்த உலகத்தின் ஆதியும் அந்தமும் ஆவார். சிவன் இல்லாமல் மரணமும் முழுமையடையாது. ஏனெனில் உயிரினத்தின் வாழ்க்கையின் இறுதி உண்மை மரணம், மேலும் மரணத்தின் தேவன் சிவனே. நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் முழு கவனத்துடன் கேட்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் வாழ்க்கையின் சில முக்கியமான அம்சங்களை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள். ஆகையால் அதிக தாமதம் செய்யாமல் இன்றைய கதையை ஆரம்பிக்கிறோம். ஆனால் நண்பர்களே, உண்மையான பக்தியுடன் ஹர ஹர மகாதேவ் என்று கமெண்டில் எழுதுங்கள். நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஹே தேவி பார்வதி, காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. ஒவ்வொரு உயிரையும் காலன் எனது கட்டளையின் பேரில்தான் பிடிக்கிறான். ஹே பார்வதி, கவனமாக கேள். மனித வாழ்க்கையில் நேரம், சூழ்நிலை மற்றும் இடம் ஆகியவை பெரிய பங்கு வகிக்கின்றன. பல சமயங்களில் எது நடக்க வேண்டுமோ அதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் உருவாகின்றன. எது நடக்க வேண்டுமோ அது நடந்துவிடுகிறது. ஹே தேவி, ஒரு காலத்தில் பூலோகத்தில் பகீரதன் என்ற புகழ்பெற்ற அரசன் இருந்தான். அவன் மிகவும் தர்மவானாகவும் நீதியுள்ளவனாகவும் இருந்தான். அவன் மிகவும் பராக்கிரமசாலியாகவும் அறிஞனாகவும் திறமையானவனாகவும் தன் மக்களை பாதுகாப்பதில் வல்லமை பெற்றவனாகவும் இருந்தான். பகீரதன் தன் குடிமக்களை தன் சொந்த பிள்ளைகள் போல் நேசித்தான். ஒவ்வொரு இரவும் மாறுவேடத்தில் சென்று தன் மக்களின் நலம் மற்றும் துன்பங்களைப் பற்றி அரிய நகரத்தில் சுற்றி வருவது அவனுடைய வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அவனுடைய வழக்கமான அன்றாடப் பணியின்படி அரசன் மாறுவேடத்தில் இரவில் நகரத்தைச் சுற்றி பார்க்கப் புறப்பட்டார். சுற்றி வரும்போது அதிகாலை நேரம் நெருங்கிவிட்டது. இப்போது மெல்லிய வெளிச்சம் பரவத் தொடங்கியது. இரவு முழுவதும் சுற்றித் திரிந்ததால் அரசர் இப்போது நகரத்தின் சுற்றுவட்டார பாதையில் சென்று கொண்டிருந்தார். அந்த பாதையின் மறுபுறம் அடர்ந்த காடு ஒன்று தொடங்கியது. அப்போது அரசர் ஒரு இளைஞன் கோடரியை தோளில் சுமந்து காட்டில் நுழைவதைக் கண்டார். அவன் மரம் வெட்டுவதற்காக ஒரு உயரமான மரத்தில் ஏறினான். அப்போது திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பயங்கரமான கரடி அந்த இடத்திற்கு ஓடி வந்தது. அதை பார்த்த அரசர் ஒரு மரத்தின் பின்னால் அமைதியாக ஒளிந்து கொண்டார். ஆனால் அந்த கரடி மரத்தில் ஏறிய அந்த இளைஞனை பார்த்துவிட்டது. ஆகவே அந்த இளைஞன் மரம் வெட்டுவதற்காக ஏறிய அதே மரத்தில் அதுவும் ஏறத் தொடங்கியது.
அந்த கரடி வேகமாக மரத்தில் ஏறுவதை பார்த்த அரசர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அதிக எடையின் காரணமாக அந்த கரடி மரத்தில் ஏறவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த இளைஞன் கரடி தன்னை நோக்கி வேகமாக வருவதை பார்த்ததும் பயத்தில் அவனுடைய கை கால்கள் நடுங்கின. பயத்தின் காரணமாக அவனுடைய கை மரக்கிளையை விட்டு நழுவியது. அவன் தரையில் பலமாக விழுந்தான். அதே நேரத்தில் அவனுடைய உயிர் பிரிந்தது. இப்போது அந்த பயங்கரமான கரடி மரத்திலிருந்து இறங்கியதும் கண் இமைக்கும் நேரத்தில் அது ஒரு அழகான பெண்ணின் உருவத்தை எடுத்தது. அது காட்டின் அருகில் இருந்த ஒரு கிணற்றின் அருகே சென்று உட்கார்ந்தது. இப்போது அது யாரோ ஒருவருக்காக காத்திருப்பது போல் இருந்தது. நண்பர்களே, பகீரத அரசர் இந்த விசித்திரமான சம்பவத்தை பார்த்து உள்ளுக்குள் முழுவதுமாக அதிர்ந்து போயிருந்தார். அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அவருடைய களைப்பும் தூக்கமும் திடீரென்று பறந்து போயின. ஏனெனில் அந்த உயிரினம் உருவம் மாறியதை பார்த்ததால் அரசரின் மனம் பல கேள்விகளால் நிறைந்துவிட்டது. அப்போது அரசர் அதை பின்தொடர முடிவு செய்தார். இப்போது அரசர் தூரத்தில் நின்று அந்த பெண்ணை உற்று நோக்கினார். கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். இப்போது இது என்ன செய்கிறது என்று. சிறிது நேரத்திற்குப் பிறகு இரவில் ரோந்து பணியில் இருந்த அரசரின் இரண்டு வீரர்கள் அந்த வழியாக வந்தனர். தற்செயலாக அந்த இரண்டு வீரர்களும் உடன் பிறந்த சகோதரர்கள். கிணற்றின் அருகே தனியாக உட்கார்ந்திருந்த அந்த பெண்ணை இளைய சகோதரன் பார்த்ததும் முதல் பார்வையிலேயே அவளை காதலிக்கத் தொடங்கினான். அவன் தன் மூத்த சகோதரனிடம், சகோதரா, அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்திருக்கும் அழகிய பெண்ணைப் பார். அவளை பார்த்தவுடனேயே நான் அவள் மீது காதல் வயப்பட்டேன். அவள்தான் எனக்கு திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்ற மணப்பெண் என்று என் மனம் சொல்கிறது என்றான். தன் தம்பியின் பேச்சைக் கேட்டதும் சற்று நேரத்தில் அந்த அழகான பெண்ணை அவன் பார்த்ததும் அவனும் அவளை பார்த்து மயங்கிப் போனான். அப்போது மூத்தவன் சொன்னான், ஏய், அண்ணன் இருக்கும்போது தம்பி எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? உன்னை விட நான் பெரியவன் என்பதால் முதலில் எனக்குத்தான் கல்யாணம் ஆகணும். ஆமா, இந்த பொண்ணை பார்த்தவுடனே எனக்கு காதல் வந்துடுச்சு. அதனால இவளை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உடனே தம்பி சொன்னான், அண்ணா, ஆனா இவளை முதல்ல பார்த்தது நான் தான். அதனால இவளை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அப்போது தன் தம்பியை சமாதானப்படுத்தியபடி மூத்தவன் சொன்னான், ஏய் தம்பி, இப்படி நாம சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோமே, ஏன் நாம இந்த பொண்ணுகிட்டயே கேட்டுடக்கூடாது? இருவரில் யாரை அவளுக்கு பிடித்திருக்கிறதோ அவரையே அவள் திருமணம் செய்து கொள்வாள். அப்போது அந்த இரு சகோதரர்களும் இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள ஒரு முடிவுக்கு வந்து அந்த அழகான பெண்ணிடம் செல்கிறார்கள். அப்போது மூத்தவன் அந்த பெண்ணிடம் கேட்டான், ஓ அழகே, நீ யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அதற்கு அந்த பெண் சொன்னாள், ஓ வீரரே, என் பெயர் ரூபா. நான் பக்கத்து கிராமத்தில் வசிக்கிறேன். என் கணவரைத் தேடி இந்த காட்டில் அலைந்து கொண்டிருக்கிறேன்.
உடனே தம்பி சொன்னான், என்ன நடந்தது? எங்களிடம் சொல்லுங்கள். உங்கள் கணவர் எங்கே இருக்கிறார்? நாங்கள் இருவரும் சேர்ந்து அவரை கண்டுபிடிக்க உங்களுக்கு உதவ முடியும். அப்போது மெல்லிய புன்னகையோடு வெட்கப்பட்டபடி அதற்கு அந்த பெண், ஐயா, நான் இன்னும் திருமணமாகாத கன்னிப்பெண். தகுதியான மணமகனை தேடி வந்திருக்கிறேன். எனக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஒரு தாய் இருந்தாள், அவளும் சில நாட்களுக்கு முன்பு இறந்துவிட்டாள் என்றாள். அப்போது இளைய சகோதரன், அடடா, எவ்வளவோ பொருத்தமான விஷயம். நாங்களும் இரண்டு சகோதரர்களும் இன்னும் திருமணமாகாதவர்கள். நீ விரும்பினால் எங்களில் ஒருவரை மணந்து கொள்ளலாம் என்றான். அப்போது அந்த பெண் சிரித்துக்கொண்டே, எனக்கு நீங்கள் இருவருமே பிடித்திருக்கிறீர்கள். நான் யாரை மணப்பது என்று நீங்களே முடிவு செய்யுங்கள் என்றாள். அப்போது மூத்த சகோதரன், நாங்களும் இதே குழப்பத்துடன் தான் உன்னிடம் வந்தோம். இப்போது என்ன செய்வது என்றான். அதற்கு அந்த பெண், சரி, இதை நானே தீர்மானிக்கிறேன். நான் உங்களில் ஒருவரை மணந்து கொள்வேன். ஆனால் இதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது என்றாள். அப்போது இரண்டு சகோதரர்களும் ஒரு சேர, சொல்லுங்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கு அந்த திருமணமாகாத பெண், உங்களில் யார் அதிக வீரனும் பலசாலியுமோ அவரையே நான் மணப்பேன் என்றாள். நண்பர்களே, இதை கேட்டவுடன் அந்த இரண்டு சகோதரர்களும் தங்களை ஒருவரை விட ஒருவர் சிறந்தவர் என்றும் பலசாலி என்றும் நிரூபிக்க விரும்பியவர்களாக ஒருவரோடொருவர் சண்டையிடத் தொடங்கினார்கள். சண்டையிட்டுக் கொண்டிருந்த இரு சகோதரர்களும் தங்களது வாள்களை உருவினார்கள். அப்போது இளைய சகோதரன் மூத்த சகோதரனின் வயிற்றை கிழித்தான். அதே நேரத்தில் மூத்த சகோதரன் திரும்பி இளையவனின் கழுத்தை வெட்டினான். இப்படியாக அந்த இரண்டு சகோதரர்களும் துடிதுடித்து தங்கள் கையாலேயே உயிரை விட்டார்கள். அப்போது அந்த பெண் உரக்கச் சிரித்தாள். பின்னர் அங்கிருந்து எழுந்து அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்தாள். மறுபுறம் ராஜாவுக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த ஸ்திரீ என்ன செய்துவிட்டாள் என்று மனதுக்குள் நினைத்தபடி, இந்த பெண் ஒரு மாயாவி, இனி என்ன செய்வாள் என்று நான் பார்க்க வேண்டும் என்று யோசித்தார். இப்படி நினைத்த ராஜா சிறிது தூரம் தள்ளி நின்று அந்த பெண்ணை பின்தொடர்ந்து ரகசியமாகச் சென்றார். நண்பர்களே, சூரியன் நன்றாக உதித்துவிட்டது. ஆனால் ராஜன் பகீரதன் ஒரு இலந்தை மரத்தில் ஏறி பிறகு ஒரு அழகான பெண்ணாக உருமாறிய விசித்திரமான சம்பவத்தை தன் கண்களால் பார்த்து தன்னுடைய சுய நினைவை இழந்திருந்தார். இப்போது அவருக்கு பசி, தாகம் மற்றும் ராஜ்யத்தின் விஷயங்களைப் பற்றி எந்த நினைவும் இல்லை. அந்த மர்மமான அழகான பெண்ணை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் மட்டுமே அவருக்கு இருந்தது. இப்போது ராஜன் அந்த அழகான பெண்ணை கவனமாக தகுந்த தூரத்தில் பின்தொடர்ந்து சுமார் 2 கோஸ் தூரம் வந்திருந்தார். இப்போது ராஜாவின் ஆச்சரியத்தின் எல்லைகளை தாண்டி ராஜனை மீண்டும் ஒரு முறை திகைக்க வைக்கும் விதமாக கண் இமைக்கும் நேரத்தில் அதே அழகான பெண் ஒரு ஸ்திரீயிலிருந்து விஷமுள்ள பாம்பாக உருவெடுத்தாள்.
அந்த விஷமுள்ள நாகம் மிக வேகமாக முன்னோக்கிச் செல்லத் தொடங்கியது. அப்போது சிறிது தூரத்தில் ஒரு நதி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பயங்கரமான விஷமுள்ள நாகம் நதிக்கரையை அடைந்ததும் ராஜா பார்த்து கொண்டிருக்கும் போதே அது ஆற்றில் குதித்தது. ஆற்றின் நடுவில் ஒரு படகு போய்க் கொண்டிருந்தது. அதில் 10 முதல் 12 பேர் இருந்தார்கள். அந்த விஷமுள்ள பாம்பு அந்த படகை நோக்கி நகரத் தொடங்கியது. நண்பர்களே, ராஜன் கரையோரத்தில் நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று அந்த விஷமுள்ள நாகம் அந்த படகில் குதித்தது. பாம்பை பார்த்தவுடன் படகில் ஒரே பதற்றம் ஏற்பட்டது. எல்லோரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த படகிலிருந்து தண்ணீரில் குதித்தார்கள். அந்த பதற்றத்தின் காரணமாக அந்த படகும் திடீரென்று கவிழ்ந்தது. இப்போது அதிலிருந்து நீந்தத் தெரிந்தவர்கள் எப்படியோ ஆற்றிலிருந்து வெளியேறினார்கள். நீந்தத் தெரியாதவர்கள் அனைவரும் நீரில் மூழ்கி இறந்தார்கள். நண்பர்களே, சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த நாகம் ஆற்றிலிருந்து வெளியே வந்து ஆற்றங்கரையிலிருந்து நகரத் தொடங்கியது. ராஜன் பகீரதன் மீண்டும் அதை பின்தொடர்ந்தார். அப்போது சிறிது தூரம் சென்றதும் ராஜா மீண்டும் ஆச்சரியப்பட வேண்டியிருந்தது. ஏனென்றால் அந்த நாகம் மீண்டும் தனது மாயாஜால உருவத்தை மாற்றிக்கொண்டது. இப்போது அது ஒரு ஏழை வயதான பிராமணனாக இருந்தது. அப்போது ராஜா, இந்த மர்மமான உயிரினத்தை பற்றி தெரிந்து கொள்ள இதுவே சரியான நேரம். ஏனென்றால் இப்போது இது ஒரு வயதான பிராமணனாக இருப்பதால் எனக்கு ஆபத்து இருக்காது. நான் இதை மிக எளிதாக நெருங்க முடியும் என்று நினைத்தார். இப்படி நினைத்த ராஜா மிக வேகமாக அந்த மர்மமான பிராமணனை நோக்கி நடந்தார். ராஜா அவனது மாயாஜாலத்தையும் மர்மமான நடவடிக்கைகளையும் பின்தொடர்ந்தார். ராஜா வேகமாக நடந்து அந்த மாயாஜால உருவம் தாங்கிய பிராமணனை அடைந்தார். கைகூப்பி பணிவுடன் வணங்கினார். அப்போது அந்த வயதான பிராமணனும் கைகளை உயர்த்தி வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆசி வழங்கினார். அப்போது ராஜா அந்த பிராமணனின் அருகில் சென்று அவரிடம், ஓ பிராமண தேவனே, தாங்கள் யார் என்று கேட்டார். அப்போது அந்த பிராமணன் மிகுந்த ஆச்சரியத்துடன், நான் ஒரு பிராமணன் என்றும் ஒரு வைத்தியனும் என்றும் உனக்கு தெரியவில்லையா? இங்கே இருக்கும் ராஜாவின் உயிர் ஆபத்தில் இருப்பதால் நான் இப்போது மிக வேகமாக ராஜ அரண்மனைக்குச் சென்று கொண்டிருக்கிறேன். அவருக்கு ஒரு வைத்தியரின் உதவி தேவை என்றார். அந்த பிராமணனின் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டதும் ராஜன் திகைத்துப் போனார். அவரது உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்தது. அவரது பொறுமையும் இழந்தது.
நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஓ தேவி பார்வதி, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன் மரணத்திற்கு பயப்படுகிறான். மேலும் எப்போது குறிப்பாக அவனுடைய மரணமே அவனுக்கு எதிரில் நின்று பேசிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. ராஜன் இப்போது மிகவும் பயந்து விட்டார். ஆனாலும் தனது நம்பிக்கையை உறுதியாக்கிக் கொண்டு அந்த பிராமணனிடம், ஓ பிராமணரே, நீங்கள் உண்மையைச் சொல்லுங்கள். இப்படி பொய் சொல்வது உங்களுக்கு அழகல்ல. இதற்கு பதிலாக உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கலாம் அல்லது உங்களை கழுமரத்தில் கூட ஏற்றலாம். ஆம், உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். இங்கிருக்கும் ராஜா என் நண்பர். அவருடைய உயிர் இன்னும் பாதுகாப்பாக இருக்கிறது என்றார். அப்போது மெல்லிய புன்னகையுடன் அந்த பிராமணன், எனக்கு எல்லாம் தெரியும். நீ வீணாக என் நேரத்தை வீணாக்குகிறாய். நான் யாராக இருந்தாலும் உனக்கென்ன? நீ உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்றார். அப்போது ராஜன் தன் குரலை உயர்த்தி, ஓ பிராமணரே, நீங்கள் மீண்டும் பொய் சொல்கிறீர்கள். ஏன் பொய் சொல்கிறீர்கள்? நீங்கள் பிராமணன் இல்லை. நீங்கள் எனக்கு தெரிவது போல் இல்லை. எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ளாமல் நான் உங்களை தொடர மாட்டேன். நீங்கள் உண்மையைச் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்றார். அப்போது மீண்டும் மெல்லிய புன்னகையுடன் பிராமணன், ஓ இளைஞனே, நான் ஒரு பிராமணன்தான். என்னை போகவிடு. இல்லையென்றால் இங்கிருக்கும் ராஜாவின் மரணத்திற்கு நீ காரணமாகி விடுவாய். இதனால் நீ மிகவும் வருத்தப்படுவாய் என்றார். அப்போது பிராமணனின் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளைக் கேட்டதும் ராஜனுக்கு கோபம் வந்தது. அவர் தனது ரகசிய வாளை உருவி பிராமணனிடம், இனிமேல் நீ என்னிடம் பொய் சொல்ல முடியாது. நீ கரடியாக இருந்ததிலிருந்து நான் உன்னை பின்தொடர்கிறேன். அப்போது அந்த இளைஞன் வெட்டுமரக்காரனை நீ கொன்றாய். பிறகு நீ ஒரு அழகான பெண்ணாக மாறி அந்த இரண்டு சிப்பாய் சகோதரர்களையும் ஒருவரையொருவர் கொன்று கொள்ளச் செய்தாய். அதன் பிறகு நீ ஒரு விஷமுள்ள பாம்பாக உருவெடுத்து ஆற்றில் சென்றாய். ஆற்றைக் கடந்து சென்ற அந்த படகில் ஏறினாய். உன் பயத்தின் காரணமாக படகில் இருந்த அனைத்து பயணிகளுக்கும் ஒரே பதற்றம் ஏற்பட்டது. அதனால் படகு கவிழ்ந்தது. நீந்தத் தெரிந்தவர்கள் நீந்தி வெளியே வந்துவிட்டார்கள். ஆனால் நீந்தத் தெரியாதவர்கள் இறந்துவிட்டார்கள். இப்போது நீ ஒரு வயதான பிராமணனின் உருவத்தை எடுத்திருக்கிறாய். ஓ பிராமணரே, இப்போது உண்மையைச் சொல்லுங்கள். நீங்கள் யார் என்றார். கோபமடைந்த ராஜாவின் பேச்சைக் கேட்ட அந்த பிராமணன், ஓ இளைஞனே, நான் சொல்லாவிட்டால் நீ என்ன செய்து விடுவாய் என்றான். இப்போது நீ விளைவுகளை அனுபவிக்க தயாராக இரு. ஏனென்றால் பல பேரை நீ கொன்றதற்காக உன்னை ராஜசபையில் நிறுத்தி கழுமரத்தில் ஏற்றப் போகிறேன். நீ அறிய மாட்டாய். இது நீதிமானும் மக்களைப் பற்றி அக்கறை கொண்டவனுமான சக்கரவர்த்தி பகீரதனின் ராஜ்யம். நீ இங்கிருந்து உயிருடன் திரும்பி போக முடியாது. அதனால் நீ உன் உண்மையான உருவத்திற்கு வந்து உன் உண்மையை எனக்குச் சொல்வதுதான் உனக்கு நல்லது என்றார். நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஓ தேவி பார்வதி. அப்போது ராஜாவின் இப்படிப்பட்ட வார்த்தைகளைக் கேட்ட அந்த வயதான பிராமணன் உரக்கச் சிரித்தான். ஓ ராஜாவே, இது மகா பலம் வாய்ந்த ராஜாவான சக்கரவர்த்தி பகீரதனின் நகரம் என்றும் இது அவருடைய தலைநகரம் என்றும் எனக்குத் தெரியும். நீதான் உலகப் புகழ்பெற்ற சக்கரவர்த்தி ராஜா பகீரதன் என்றும் எனக்குத் தெரியும். பிறகு நீயும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். நீ என்னை கொல்ல முடியாது. ஆனால் ஒரு நாள் வரும், நானே உன்னை இறக்கச் செய்வேன் என்றார். இப்போது ராஜாவின் மயக்கம் தெளிந்தது. பிராமணனின் இப்படிப்பட்ட வார்த்தைகளைக் கேட்டதும் ராஜன் பகீரதனின் கையிலிருந்த வாள் கீழே விழுந்தது. அவர் கை கூப்பி அமைதியாக நின்றார். இந்த வேஷத்திலும் என்னை அடையாளம் கண்டு கொண்டவன் சாதாரண மனிதனாக இருக்க முடியாது என்று மனதுக்குள் நினைத்தார். அப்போது ராஜன் பணிவுடன், ஓ பிராமணரே, நீங்கள் இப்போது என்னை அடையாளம் கண்டுவிட்டீர்கள் என்றால் தாங்கள் உண்மையில் யார் என்று தயவு செய்து சொல்லுங்கள் என்றார். 4 பிடிவாதங்கள் முக்கியமானவை. அரச பிடிவாதம், குழந்தைகளின் பிடிவாதம், பெண்களின் பிடிவாதம் மற்றும் யோகிகளின் பிடிவாதம். நீ ஒரு ராஜா என்பதால் அரச பிடிவாதத்தில் இருக்கிறாய். என் உண்மையை அறியாமல் உன்னால் இருக்க முடியாது என்றும் எனக்குத் தெரியும். ஓ ராஜனே, நான் யார் என்று உனக்குச் சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்போது அந்த வயதான பிராமணன் சொல்லத் தொடங்கினார். ஓ ராஜனே, ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக கேள். என் பெயர் காலன். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் இறப்பு நிச்சயம் என்று உனக்குத் தெரியும். அதனால்தான் இந்த பூமி மரண லோகம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு உயிர் தாயின் கருவில் வரும்போதே அதன் விதி எழுதப்படுகிறது. விதியின்படி ஆத்மா உயிரற்ற உடலில் நுழைகிறது, அதாவது அது உயிர் பெறுகிறது. அதே நேரத்தில் அதன் இறப்பின் நேரம், இடம், நிலை, அதாவது இறப்பு எப்படி நிகழும் என்பதும் விதியால் நிர்ணயிக்கப்படுகிறது. எந்த உயிரினத்தின் இறப்பு நேரம் வரும்போதும் சிவபெருமானே தர்மராஜனுக்கு அறிவிக்கிறார். ஏனென்றால் அனைத்து உயிர்களின் இறப்பு பற்றிய முடிவும் சிவபெருமானிடம் உள்ளது. அதனால் தர்மராஜன் அந்த உயிரினத்திற்கு மரணத்தை வழங்கும் கட்டளையை சிவபெருமானிடம் கேட்கிறார். சிவபெருமான் கட்டளையிட்டதும் தர்மராஜன் எனக்கு, அதாவது காலனுக்கு, நீ போய் அந்த உயிரின் பிராணனை பறித்து வா என்று ஆணையிடுகிறார். அப்போது நான் மரண லோகத்திற்கு வருகிறேன். எந்த உயிரினம் எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த சூழ்நிலையில் இறக்கப் போகிறது என்று எனக்கு தெரியும்.
அதனால்தான் நான் அந்த உயிரினத்தை நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்ட இடத்திற்கு அழைத்துச் செல்கிறேன் அல்லது கொண்டு போய் சேர்க்கிறேன். அங்குதான் அதன் இறப்பு எழுதப்பட்டிருக்கும் அல்லது அதன் இறப்பு நிச்சயமாக நிகழும். மேலும் அதன் இறப்பு எப்படி எழுதப்பட்டிருக்கிறதோ அதே இடத்தில் அதே சூழ்நிலைகளையும் அதே மாதிரியான நிலைமைகளையும் நான் உருவாக்குகிறேன். ஓ ராஜனே, அந்த வெட்டுமரக்காரனை நான் கொல்லவில்லை கேள் என்றார். அப்போது ராஜன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து, ஓ பிராமணரே, நீங்கள் எப்படி இப்படிச் சொல்கிறீர்கள்? அந்த வெட்டுமரக்காரனின் மரணத்திற்கு நீங்கள்தான் காரணம் என்று என் கண்களால் பார்த்தேனே.
என்றார். அப்போது வயதான பிராமணன், நிச்சயமாக நான் காரணமாக இருந்தேன். ஆனால் உலக மக்கள் வெட்டுமரக்காரனின் மரணம் மரத்திலிருந்து விழுந்ததாலும் ஒரு கிளை உடைந்ததாலும் தான் நிகழ்ந்தது என்று நினைக்கிறார்கள். மேலும் நான் மரண தேவனான தர்மராஜனின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டியிருந்தது. அந்த மனிதனின் மரணம் மரத்திலிருந்து விழுந்ததால் என்று எழுதப்பட்டிருந்தது. அதனால்தான் அவனை மரணத்திற்கு காரணமானவனாக நான் மாற வேண்டியிருந்தது. யோசித்துப் பாருங்கள், உண்மையான கரடி என்றால் மரத்தில் ஏற முடியுமா? அது நான்காவது. எனக்கு எதுவும் சாத்தியமற்றது இல்லை. அதேபோல் அந்த சிப்பாய் சகோதரர்களின் விஷயத்தில் அவர்களையும் நான் கொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களின் மரணம் ஒருவருக்கொருவர் கையால் தான் எழுதப்பட்டிருந்தது. அதனால் அவர்களுக்காக நான் ஒரு அழகான பெண்ணாக மாற வேண்டியிருந்தது. அதன் பிறகு படகிலிருந்த சிலரின் மரணம் நீரில் மூழ்கியதால் என்று எழுதப்பட்டிருந்தது. அதனால்தான் நான் பயங்கரமான பாம்பின் உருவத்தை எடுத்து அந்த படகில் செல்ல வேண்டியிருந்தது. ஓ ராஜனே, இப்போது நான் யார் என்றும் உன் நகரத்திற்கு ஏன் வந்தேன் என்றும் நேரம், இடம் மற்றும் சூழ்நிலை ஒரு உலக உயிரினத்தின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பங்கு வகிக்கிறது என்றும் நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, அப்போது ராஜா அந்த வயதான பிராமணன், அதாவது காலன் சொன்னதை மிக கவனமாக கேட்டு அமைதியானார். அப்போது சிறிது அமைதியான பிறகு ராஜா, ஓ பிராமணரே, நீங்கள் எனக்கு மிக நல்ல தகவல்களை கொடுத்தீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கூறுகிறேன். ஆனால் என் மனதில் இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. சிறிது நேரத்திற்கு முன்பு நீங்கள் இந்த நகரம் ராஜாவின் மரணம் நிகழப்போகிறது என்று சொன்னீர்கள். ஆனால் நான் உங்கள் முன்னிலையில் உயிருடன் தானே நிற்கிறேன் என்றார். அப்போது பிராமணன் மீண்டும் மெல்லிய குரலில், ஆம் ராஜனே, மரணம் நிகழ்ந்துவிட்டது. உனது மனதை திடப்படுத்திக் கொள். அந்த மரணம் உனது இளைய சகோதரன் சித்ராங்கதனுக்கு நேர்ந்தது. நீ இல்லாத சமயத்தில் அவன் ராஜசபையில் அரியணையில் அமர்ந்திருந்தான். அப்போது பகை நாட்டு உளவாளி ஒருவன் அவனை அம்பால் தாக்கினான். உன் ராஜ்யத்தின் சட்டப்படி நீ இல்லாத சமயத்தில் உன் சகோதரன் ராஜ்யத்தை கவனித்துக் கொள்வான். அதனால் பகைவன் ராஜாவையே கொன்றுவிட்டான். நீயோ இங்கே என்னுடன் வீணான குழப்பங்களில் சிக்கிக் கொண்டிருந்தாய் என்றார். நண்பர்களே, அப்போது ராஜனின் மனம் மேலும் வருத்தமடைந்தது. நான் என்ன செய்துவிட்டேன் என்று நினைத்தான். அப்போது பிராமணன், ஓ ராஜனே, இதெல்லாம் முன்பே தீர்மானிக்கப்பட்டது. நீ இந்த நாடகத்தின் ஒரு கதாபாத்திரம் மட்டுமே. நடக்கவிருப்பது நடந்தே தீரும். நீ வருத்தப்படுவதால் விதியை மாற்ற முடியாது. உன் ஆயுள் இன்னும் இருக்கிறது. இப்போது நீ திரும்பிச் சென்று உன் ராஜ்யத்தை கவனித்துக்கொள் என்றார். நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஓ தேவி பார்வதி, ராஜன் பகீரதன் மிகவும் உறுதியான மனோபலமும் அறிவும் உடையவர். அவர் அந்த நொடியை மறந்து தனது மரணத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டு பிராமணனிடம், ஓ யமதூதரே, என்னை மன்னியுங்கள். உங்களை அடையாளம் காண நான் தவறிவிட்டேன். ஆனால் என் மனதில் இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது என்றார். அப்போது சிரித்துக்கொண்டே பிராமணன், சொல்லுங்கள், உங்கள் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன் என்றார்.
அப்போது ராஜா கவலை தோய்ந்த குரலில், நான் என் மரணத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். அப்போது யமதூதர், இல்லை ராஜனே, ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த விஷயம் எப்போது வரை ரகசியமாக இருக்கிறதோ அப்போது வரைதான் அவன் இந்த உலகத்தில் கலந்து வாழ முடியும். இல்லையென்றால் அவன் மரணத்திற்கு முன் ஒவ்வொரு நொடியும் துடித்து இறப்பான். ஏனென்றால் கவலைக்கும் சிதைக்கும் வித்தியாசமில்லை. சிதை ஒரு தடவைதான் உடலை எரித்து சாம்பலாக்கும். ஆனால் கவலை நொடிக்கு நொடி மனதையும் உடலையும் கொல்லும். நண்பர்களே, ஆனால் ராஜாவின் பிடிவாதத்தின் காரணமாக பிராமணன், ஓ ராஜனே, நீ என்னுடன் இருந்து கொண்டு மற்றவர்களின் மரணத்தையும் உன் சகோதரனின் மரணத்தை பற்றியும் கேட்டும் நீ உறுதியாக இருந்தாய். நீ ஒரு அறிவார்ந்த மனிதனாக எனக்கு தோன்றுகிறாய். அதனால் உன் மரணத்தைப் பற்றி உனக்குச் சொல்கிறேன். ஓ ராஜனே, கவனமாக கேள். உன் மரணம் இன்றிலிருந்து சரியாக ஒரு வருடம் கழித்து கழுமரத்தில் ஏற்றப்படுவதால் நிகழும். குறிப்பாக உன் மரணம் இந்த நகரத்தில் உன் அரண்மனையிலேயே நிகழும். நீ உன் மரணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாய் என்று சொல்லிவிட்டு அந்த பிராமணன் ஒரு கழுகின் உருவத்தை எடுத்து அங்கிருந்து பறந்து சென்றான். நண்பர்களே, மறுபுறம் ராஜன் தன் அரண்மனைக்கு திரும்பி வந்து தன் சகோதரனின் இறுதிச் சடங்குகளை செய்துவிட்டு தன் ராஜ்யத்தை சரியாக கவனிக்கத் தொடங்குகிறார். அவர் யமதூதனுடன் நடந்த சம்பவத்தை மறந்துவிடுகிறார். இப்படியே அடுத்த 6 மாதங்கள் கடந்து செல்கின்றன. அப்போது ஒரு நாள் திடீரென்று ராஜா இரவில் திடுக்கிட்டு எழுகிறார். அவருக்கு வரவிருக்கும் மரணத்தின் அறிகுறி தெரியத் தொடங்குகிறது. நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஓ தேவி, மனிதன் எவ்வளவு தைரியசாலியாக இருந்தாலும் தன் மரணத்தை தவிர்க்க ஏதாவது ஒரு வழியை தேடியே தீருவான். ராஜாவும் ஒரு தந்திரத்தை கண்டுபிடித்தார். பிறகு அடுத்த நாள் காலை ராஜ சபையில் ராஜா தன் அமைச்சர்களிடம் இந்த விஷயத்தை பற்றிச் சொன்னார். ஓ அமைச்சர்களே, ஒரு ஜோதிடத்தின்படி இன்றிலிருந்து சரியாக 6 மாதங்களுக்குப் பிறகு என் மரணம் என் அரண்மனையிலேயே கழுமரத்தில் ஏற்றப்படுவதால் நிகழும். அதனால் உங்கள் அனைவரையும் நான் வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் ஏதாவது தகுந்த வழியை கண்டுபிடியுங்கள். பிறகு சிறிது நேரம் கழித்து ஒரு தலைமை அமைச்சர் ராஜாவை பார்த்து, மகாராஜா, நாம் நம் ராஜ்யத்திலிருந்து அனைத்து வகையான கூர்மையான பொருட்களையும், அதாவது கழுமரம், வேல், கத்தி அல்லது கழுமரத்தில் ஏற்றப்பட மாட்டீர்கள். தன் அமைச்சரின் இந்த ஆலோசனை ராஜா உட்பட அனைவருக்கும் பிடித்திருந்தது. அவர்களும் அப்படியே செய்தார்கள். நண்பர்களே, இப்போது ராஜன் பகீரதன் சிறிது அமைதியடைகிறார். ஆனால் அவருக்கு இன்னும் தன் மரண பயம் நீங்கவில்லை. அதனால் இப்போது அவரது இரவு தூக்கம் தொலைந்தது. அவர் தன் மனதை திசை திருப்ப புதிய புதிய பொழுதுபோக்குகளை உருவாக்கத் தொடங்கினார். இப்படியே அடுத்த நாளும் கடந்தது.
ராஜா கழுமரத்தில் ஏற்றப்பட்டு இறக்கப் போகும் நாள் நெருங்கியது. இப்போது ராஜா மேலும் அதிக கவலை அடைந்தார். இனி என்ன நடக்கும் என்று அவருக்கு புரியவில்லை. அப்போது அவர் மனதுக்குள், சரி, இன்று ஒரு முறை நகரத்தைச் சுற்றி வருவோம். ஒருவேளை நான் அரண்மனையில் இல்லாவிட்டால் இந்த இடத்தில் எனக்கு நிகழப்போகும் மரணம் தள்ளிப் போகலாம் என்று நினைத்தார். இப்படி யோசித்த ராஜா ஒரு ஏழை பிச்சைக்காரன் வேடத்தில் நள்ளிரவில் தன் அரண்மனையிலிருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியேறி தன் நகரத்தில் சுற்றத் தொடங்கினார். பல நாட்களாக அவர் சரியாக தூங்காததால் மிகவும் களைப்பாக இருந்தார். அப்போது ஒரு வீட்டில் அவர் அமைதியாக நுழைந்தார். அந்த வீடு ராஜ அரண்மனையின் ஆடை தைக்கும் தையல்காரருடையது. அவன் ராஜாவுக்கும் ராணிக்கும் விசேஷ ஆடைகளை தைப்பவன். ராஜன் அந்த வீட்டில் அமைதியாக ஒரு மூலையில் போய் தூங்கிவிட்டார். இப்போது இரவின் கடைசி ஜாமம் போய்க் கொண்டிருந்தது. ராஜ அரண்மனையில் ராஜா எங்கே இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஏனென்றால் பல நாட்களாக ராஜா தன் அறையிலிருந்து வெளியே வரவில்லை. அதனால் அவர்கள் அனைவரும் ராஜன் பகீரதன் அங்கேயே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் அந்த தையல்காரனின் வீட்டில் சில திருடர்கள் வந்து ராஜா மற்றும் ராணியின் விலையுயர்ந்த ராஜ உடைகளை திருடிச் சென்று விட்டார்கள். அடுத்த நாள் காலை இந்த விஷயம் அந்த தையல்காரனுக்கு தெரிய வந்ததும் அவன் அந்த இடத்திற்கு வந்து அங்கு ஒரு ஏழை வேடத்தில் தூங்கிக் கொண்டிருந்த ராஜாவை பார்த்திருந்தான். அவனை திருடன் என்று நினைத்து வாயைக் கட்டி ராஜசபைக்கு அழைத்துச் செல்கிறான். நண்பர்களே, இப்போது ராஜ அரண்மனையில் ராஜன் பகீரதனின் மகன் இன்னும் இளமை பருவத்தை அடையாதவன் தன் தந்தையின் இல்லாத சமயத்தில் ராஜ்யத்தின் அரியணையில் அமர்ந்திருந்தான். அவன் எதையும் யோசிக்காமல் தன் வீரர்களுக்கு இந்த திருடனை கழுமரத்தில் ஏற்றும்படி உத்தரவிட்டான். இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் ராஜா பதற்றத்துடன் எழுந்தான். தன்னைச் சுற்றியுள்ள சூழலை பார்த்தபோது தன் வீரர்களே தன்னை திருடன் என்று நினைத்து சிறைப்பிடித்திருக்கிறார்கள் என்றும் இப்போது தன் மகனே தன்னை கழுமரத்தில் ஏற்ற உத்தரவு போட்டிருக்கிறான் என்றும் உணர்ந்தான். நண்பர்களே, பிறகு சபையில் எல்லோரும் கூடியதும் ராஜா தன் அமைச்சர்களிடம் நடந்த எல்லாவற்றையும் சொன்னான். ஓ அமைச்சர்களே, நானும் நாமெல்லோரும் பெரிய தர்ம சங்கடத்தில் சிக்கியிருக்கிறோம். என் உயிரையும் காப்பாற்றும், என் மகன் போட்ட கட்டளையும் மீறப்படாத ஒரு வழியை கண்டுபிடியுங்கள் என்றான். அப்போது அவனுடைய தலைமை அமைச்சர் அந்த தையல்காரனை தன் அருகில் அழைத்தான். சபையில் இருந்த அனைவருக்கும் உபதேசம் செய்தபடி, மகாராஜா, இன்றைய காலகட்டத்தில் நம் ராஜ்யத்தில் எந்த கழுமரம் அல்லது கூர்மையான பொருளும் இல்லை. ஆனால் இன்று நாம் இந்த ராஜ கட்டளைப்படி மகாராஜாவை கழுமரத்திற்கு பதிலாக ஒரு சிறிய ஊசியின் முனையில் ஏற்றிவிடுகிறோம். இதனால் ராஜனுக்கும் மரணம் நேராது, கட்டளைக்கும் மீறல் இருக்காது என்றார். தன் தலைமை அமைச்சரின் இந்த வார்த்தையை கேட்டதும் ராஜா உட்பட அங்கிருந்த எல்லோரும் சம்மதித்தார்கள். குறித்த நேரத்தில் ராஜாவை ஊசியின் முனையில் உட்கார வைத்தார்கள். ஆனால் விதி வேறு விதமாக இருந்தது.
ராஜா சந்தோஷமாக ஊசியின் முனையில் உட்கார்ந்ததும் அந்த ஊசி அவரது முதுகில் குத்திவிட்டது. அதனால் அவருக்கு அதிக இரத்தம் வெளியேறத் தொடங்கியது. அது நிற்கவே இல்லை. பல வைத்தியர்கள் வந்தார்கள். ஆனால் அதற்குள் தாமதமாகிவிட்டது. ஊசி குத்தியதால் ராஜா துடிதுடித்து இறந்துவிட்டார். இப்போது காலன் ராஜா பகீரதனின் உயிரை பறித்துக் கொண்டிருந்தான். இந்த முறை அவன் அவரது மகன் அங்கதன் உருவத்தில் அந்த சபையில் இருந்தான். நண்பர்களே, சிவபெருமான் கூறுகிறார், ஓ தேவி பார்வதி, இப்படியாக மனிதனின் தலைவிதியில் எழுதப்பட்ட ஒவ்வொரு சம்பவமும் நிச்சயிக்கப்பட்டது. அவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விதியை யாராலும் தடுக்க முடியாது. ஒவ்வொரு உயிரின் வாழ்க்கையிலும் நடக்கவிருப்பது நடந்தே தீரும். எந்த உயிரினமும் சந்தோஷமான மற்றும் அமைதியான வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் அது தன் விதி மற்றும் எதிர்காலத்தைப் பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடாது. ஒவ்வொரு நொடியையும் ஆனந்தமாக அனுபவித்தபடி தன் கடமைகளை தவறாமல் செய்ய வேண்டும். எப்போதும் தர்மத்தை பின்பற்ற வேண்டும். கடவுளின் நாமத்தில் லயித்திருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. நண்பர்களே, எங்கள் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் பதில் ஆம் என்றால் எங்கள் சேனலை லைக் செய்யுங்கள். புதியவராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களே, ஒருவேளை அதனால்தான் கடவுள் நமக்கு எதிர்காலத்தை அறியும் திறனை கொடுக்கவில்லை. நாம் நம் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்காக. அந்த விஷயம் அந்த ராஜாவுக்கும் பொருந்தும். ராஜா காலனிடம் தன் மரணத்தை பற்றி கேட்காமல் இருந்திருந்தால் ஒரு வருடம் அரண்மனையில் சிறைப்பட்டு பயந்து பயந்து வாழ்வதற்கு பதிலாக இன்னும் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்திருப்பான்.